ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலையில் நித்யாவில் ஒழும்பி வந்து பார்த்தா என்ன நடக்குதுன்னு பாருங்க. சினோ அவ்வளவு கொட்டுது. இங்க பாருங்க, வடிவா பின்னால் காட்டுறேன் உங்களுக்கு. இவ்வளோ அழகாக அந்த சினோ பஞ்சு பஞ்சாக கொட்டி கீழே விழுகுதுண்டு. இங்கே பாருங்க. ஆனால் இந்த முறை சினோ கொட்டுற நேரம் வர மட்டும் எங்களோட வாழை மரம் அப்படியே நிற்குது. அதுதான் அதிசயம். இந்த ஆரம்பத்தில் கொஞ்சம் குளிர் குறைவாக தான் இருந்தது. திடீரெண்டு நல்லா குளிர் கூடி மூணு நாளைக்குள்ள அப்படியே சினோ கொட்டது வாங்கிட்டு. ஆனால் ஃப்ரான்ஸில் சினோ கொட்டுறது சரியான குறைவாக தான் இருக்கிறது. இந்த முறை டிசம்பர் துவங்கக்கு முன்னமே கொட்டிட்டு, அதால் துவக்கத்தில் கொட்டிட்டு பிறகு கொட்டாமல் விடுவதில்லை டிசம்பர். ஆனால் டிசம்பர் தான் எப்போவுமே கொட்டும் கொஞ்சம் நாளும் சாதுவை சொன்னால் நம்ப மாட்டீங்க. நான் நித்ரியால் உழம்பி முகமும் கழுவாமல் அப்படியே வந்து அதை அழகாக ரசிக்கிறேன். நான் எனக்கு உடம்பு சரியில்லை, அந்த உடம்பு சரியில்லைன்ற சு லெபி சொன்னவர், ஆமாம் சினோ கொட்டுது வந்து பாருங்க. நான் நேற்று காலநிலையில் போட்டுட்டாங்க சினோ கொட்டுமென்னா நான் நான் நம்பல. ஏனண்டா இப்படித்தான் சொல்லுவேன், இப்போ தான் நவம்பர் என்னண்டு கொட்டுமாண்டு. இவங்க அப்படி காத்தடிச்சது சினோ ஏதாண்டு தாண்டு நல்லா கொட்டு. அம்மா நிற்க இல்லாமல் இருக்குது. முன்னுக்கும் பாப்போம் அப்படி கொத்தி இருக்குண்டு. உண்மையாக என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஏனண்டா இதுக்குள்ள விளையாடுறதுக்கு அதுகள் என்ன அமடி படங்கள் தெரியுமா? அப்படி நடுங்குது. வருத்தம் தான் வரப்போ. இதுக்கு இந்த வீடியோ எடுத்து அப்புறங்க இதுக்கு நான் காட்டிட்டு வீடியோ நிப்பாட்டுறேன். பாருங்க, இலையெல்லாம் இப்போ தான் பழுத்து வருது கொட்டுறதுக்கு. அதுக்கெல்லாம் கொட்டிட்டு இந்த ஒவ்வொரு சினோவும் அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே பறந்து வருது. நல்லா கொட்டினா போல் இவ்வளோத்துக்கு கொட்டு மனதிரியெல்லாம் கொட்டினா போல் உங்களுக்கு அதையும் காட்டணுங்க. உண்மையாக சரியான சந்தோஷம். இன்றைக்கு இப்படி ஸ்னோ கொட்டுறது மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. உண்மையாக வருத்தம் வந்து படுத்திருந்த எண்ணி அந்த சினோட சினோன்னு சொன்னோன்னே அப்படி ஒழும்பி அதை ரசிக்கிற அளவுக்கு மனசுக்கு சந்தோஷமா. இல்லாட்டி இப்போவும் ஏழாண்டு படுத்து தான் இருந்திருப்பேன். ஓகே, சினோவை பார்க்க இந்த வருத்தம் எல்லாம் போன மாதிரி ஒரு மனநிலை வருது. ஆனால் வீட்டுக்குள்ளே குளிருது தேவி நல்லா. நான் தேவி சோவாசை தொட்டு பார்க்கலாம். சோவா செய்யல செய்யலடா, குளிருதுடா டே.
என்ன பிரச்சனைண்டா, இங்கே ஒவ்வொரு டிசம்பரும் சோஃபாஸ் எல்லாம், அதாவது ஹீட்டர், வீட்டுக்கு போகிற ஹீட்டர்லாம் பழுதாக போயிடும். ஏன்னாண்டா அது ஏற்கனவே ஆறு மாதமாக வேலை செய்யாமல் இருந்து திருப்பி நாங்கள் பத்தாம் மாதம் போடிக்கல சாத சாதா வேலை செஞ்சு சின்ன நல்ல சின்ன வரைக்கும் வேலை செய்யாமல் நின்றோம். அப்படி தான் எங்களை சோஃபாஸும் நின்றுட்டு போல இருக்குது. திருத்துறதுக்கு இனி அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். ஒவ்வொரு சினோ அவ்வளோ பெரிய பெரிய பஞ்சு முட்டாஸ் மாதிரி விழுகுது. நீங்கள் நினைப்பீங்க ஒரு நாளுமே சினோவை பார்க்கலையாண்டு. பார்க்குறதா, ஆனால் பதினோராம் மாதம் இப்படி சினோ கொட்டுறது நிறைய காலத்துக்கு அப்புறம் இந்த முறை தான். அதால் நான் சந்தோஷமாக அதை திருப்பி திருப்பி சொல்கிறேன். மாறன் உங்களுக்கு வெளியில் போய் அந்த சினோ ஒரு அப்படி கையில் அள்ளி காட்டணும்னு விருப்பம்தான். ஆனால் இந்த உடம்பு நிலைமையும் மோசமாக தான் இருக்குது. பொறுங்கோ, அப்படியே போகும் வெளியில். ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ குளிருது குளிருது. சரி சரி, காணும் காணும். என்னன்னு சொன்னால் இதோட இந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு சினோ நல்லா கொட்டி முடிஞ்சு பின்னேரம் எவ்வளோ தூரம் கொட்டி இந்த ரோட்டெல்லாம் மூடி இருக்கின்ற இருந்தால் சாரி இருந்தால் சில நேரம் கொட்டை கொட்டை கரைஞ்சிரும் வாகனங்கள் போய்க்கல. உள்ளுக்கு போய் முகம் கழுவிட்டு அஞ்சு நிமிஷம் இல்லை வெளியில் வந்து பார்த்தா பாருங்க எவ்வளோ சினோ கொட்டி இருக்காண்டு முதலை விட. உண்மையாக சந்தோஷமா இருக்கு. ஓ லலலா காட்டுறேன் அப்படியே பாருங்கோ. இங்கே பாருங்க, இவ்விடமெல்லாம் முதல் வெறும் நிலமாக இருந்தால் இப்போ கொட்டிட்டு வழியாக காட்டுறேன். இங்கே இதெல்லாம் இப்போ கொட்டி மூடிட்டு முதல்ல விட நல்லா கொட்டி கொண்டு வருது. லெவி ஹாப்பியா ஸ்னோ கொட்டுறது?
ம்.
லெவி கதிரியை போட்டுட்டு இதில் இருந்துட்டு நீங்கள் பாருங்க போத்து மூடி கொண்டு இருந்து பார்க்குறான். என்ன லெவி கதிரியை போட்டு இருந்தபடியா ரசிச்சு கொண்டு இருக்கீங்க சினோவை?
ஸ்னோவை பார்க்குறேன்.
விருப்பமா ஸ்னோ கொட்டுறது?
ம்.
இங்கே இந்த பிள்ளைகளுக்கு சினோ எவ்வளோ விருப்பம்னு பார்த்தீங்களா? உண்மையாக வெள்ளைக்காரருக்கெல்லாம் இது ஒரு திருவிழா மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நாங்கள் ஐயோ குளிருதடா, வெயில் வந்தா வெயிலடா, குளிருண்டா குளிருதடாண்டு. என்னங்க ஸ்ரீலங்காவில் கொட்டாது.
ஸ்ரீலங்காவில் கூட்டார் என்ன?
உண்மையாக எங்களை போல ஆக்கள் எல்லாம் அப்படி சினோ கொட்டினா ஐயோ குளிரண்டு கத்துவோம், நல்லா வெயில வச்சா என்னடா இந்த வெயில தாங்கிறாண்டு அக்கறைக்கு இக்கிற மாதிரி தான் கதைக்கிற கேஸ் நாங்கள். ஆனால் இங்கத்த வெள்ளைக்காரர் சமரையும் கொண்டாடிவினோம், விண்டரையும் கொண்டாடிவினோம். ஏன்னா அவையோட வாழ்க்கையில் அது முக்கியமான தருணங்களை அவை எடுப்பினோம். ஆனால் அதை இப்போ இப்போ எங்களுக்கும் பழகிட்டு உண்மையாக சொல்கிறீங்க, அவ்வளோ விரதத்தில் இருந்தேன்னா இந்த இந்த பக்க தலைவலின்னா தாங்க முடியாமல் படுத்திருந்தான். நேற்று அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிட்டு வந்து தலை தூக்கலாவும் சக்தி அவ்வளோ இதாக இருந்தேன்னா காலையில் மகன் தான் எனக்கு தேத்தண்ணியை ஊற்றி தந்தவர். ஊற்றி தந்துட்டு சட்டரை திறந்துட்டு சொன்னார், ஆமாம் சினோ கொடுத்து ஒரு குழம்பி பாருங்கோடு. உண்மையாக அதை பார்த்தோன்னே என் வருத்தம் நம்ம எங்கே போகணுன்னு தெரியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது மனசு முழுக்க. என்னுடைய சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல எனக்கும் சந்தோஷம். எப்படி அப்படி சூறாவளி காத்தடிச்ச மாதிரி கொட்டுது.
நானும் இந்த ஸ்னோவை பார்த்து ரசித்து கொண்டே இருக்கிறேன். பிள்ளைகளும் வார நேரம் ஆயிட்டு ஸ்கூலால். இந்த பார்த்தீங்களா வந்துட்டு இங்கே பாருங்க, இன்னொரு வார ரெண்டு. இது என்ன இது?
ஸ்கூல்ல வந்து வந்து எடுத்துட்டாங்க.
ரோட் ரோட்டா பொறுக்கி கொண்டு வாரீங்களா ஸ்னோவை?
உய்.
இந்தலாம் பெரிய கட்டிய கையெல்லாம் நல்லா சிவந்து போயிட்டுது.
பாப்.
ஹாப்பியாக இருக்கிறீங்களா ஸ்னோவை பார்த்து?
ஓ உண்மையா காசுக்கு எல்லாம் எல்லாம் கட்டுனாங்க.
கிளாஸில் கண்டுட்டோம். விடிய நீங்கள் போய் ஸ்னோ கொட்டினதாப்பா?
நாங்க சொன்னாங்க சோ குத்தி போ கொஞ்சம் கொஞ்சம் தூரமா செஞ்சது பொருள்
ஆ, சாதுவான தூரலா
இப்போ சாரா புறா புறவு நிறு நிறு வந்து பார்க்க எல்லாம் வந்து வந்துட்டு
சப்பாத்தெல்லாம் உங்களுக்கு நினைஞ்சிருக்குமே இப்போ.
சபாஸ் பா.
என்ன அபி, வாங்க முதல்ல உங்களுக்கு வாங்க, உங்களுக்கு வாங்க. ஹாப்பி அப்பா
ஒய்யா
வாங்க. சினோவை கொட்டுங்க, அப்படி தட்டுங்க, அப்படி உதருங்க, கவனம் வலிக்கி விட்டுரு. அபி எங்க?
உய் வாரா.
மற்ற பக்கத்து முன் பக்கத்தில் வராவா? பாப்பா முன் பக்கத்துக்கு. காலையில் போய் இப்போ மத்தியானம் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறார். இனி திரும்ப சாப்பிட்டு போய் ஸ்கூலால் வருவினம். இப்போவே இவ்வளவு கூட்டியிருக்கண்டா, ம பின்னேரம் இவ்வளவு கூட்டியிருக்குமென்றதையும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இப்போ வந்து லெட்டர் பாக்ஸ் பார்ப்போம். அம்மா இந்த கால் புதையுது, இந்த கால் புதையுது. இங்கே பாருங்க லெட்டர் பாக்ஸ். லெட்டர் வந்தாலும் கதை சரி, திறப்பு திறப்படுதோ தெரியல. இல்லை, ஏன் ஒரு துணியை போட்டுருங்கன்னா மழை போய் எல்லாம் இதாண்டுட்டு. ஐயா இங்கே பாருங்க, நான் நடந்து வந்த இடத்தை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன செய்ய கதையை தட்டிட்டு என்ன ஓ லல்லா, என்ன செய்கிறீங்க? இது என்ன உடுப்பு? வருத்தம் பிறப்பு தப்பிய போடுங்க முதலாவது. அதை வச்சு அப்படி உருட்டேக்கல, அந்த சினோ எல்லாம் சேர்ந்து அந்த உருண்டு வருது.
வாட்?
சரி, ஓ வருத்தம் பெறப்போது. அப்போ முதல் முதல் ஸ்னோ எங்க பீண்டா பெறப்போறீங்களா?
அப்படி வரேன். ஐயா அப்படி சுத்தி வரேன்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க. ஆனா வருத்தம் பெறப்போது வேலைக்கு குளிர இல்லையா உங்களுக்கு?
That's it. No, the on the super boy.
Ajay ஆசைக்கு விளையாடுறீங்க சரி, இன்றைக்கு தான் சினோ கொட்டினது, வருத்தம் வந்தாலும் பிறகு
Take it, Amma. Yeah. Yeah. One, two, three.
எவ்வளோ சந்தோஷம் விளையாடினா எனக்கு தம்மனம் பயமா இருக்கு, வருத்தம் வந்தாலும். சரி அஜய் வாங்க காணும்.
வரேன், அப்படி சுத்தி வரேன்.
ஓகே வாங்க. எங்கள் பக்கத்தில் அவர் வாராராமண்டு உருட்டி கொண்டு வாராரு. என்னண்டு உருட்ட போறாரோ தெரியல. ஆனால் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டை வார நேரம் எவ்வளவு கூட்டியிருக்கன்னு பாருங்க. என்ன அஜய் செய்றீங்க? ஐயோ இல்லை, அது விடுங்க விடுங்க. இந்த பெரிய இதை உருட்டி கொண்டு காணும் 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 விடுங்கோ.
அதுவா வா.
இதுல ஒரு சந்தோஷம். இந்த பெரிய இதை உருட்டி கொண்டு வாரீங்களாப்பா, கையெல்லாம் நோக போகுது.
நோ அஞ்சு பண்ணணும் என்ன பொருள் இல்ல.
என்ஜாய் பண்ணணுமோ அப்புறம் ஸ்னோ இல்லாமல் போனாலுமே என்ன? ஓகே, ஆனால் வருத்தம் தான் என்ன செய்யறதாம்மா?
நீ முன்னால கொண்டு வர பார்த்து வராது. நான் சொன்னேன், நான் ஒரு சூப்பர் பாய். ஐயா
சூப்பர் போய் காணும் காணும், விடத்துலேயே விடுங்க விடத்துலேயே விடுங்க.
இல்ல இப்படி வந்தா இப்படி வந்தா. ஐயா
ஸோ தொப்பியே போடுங்களேன். பள்ளிக்கூட பேக் ஒரு பக்கம்.
பாய். இன்னும் நிறைய இருக்கு. சின்ன குட்டி என்ன சின்ன குட்டி உள்ளுக்கு போகுது.
அவைக்கு அவ்வளோ சந்தோஷமா பாருங்க. இந்த குளிர் நான் எனக்கு கொஞ்ச நேரம் கதவை திறந்து நிற்கவே என்னால எல்லாமே இருக்குது. முகம் ஐ செய்யுங்க, முகம் ஐ செய்யுங்க.
வாலா எனக்கு ரெண்டு சின்ன குட்டி இருக்கு இப்ப.
ம் சரி
அவன் அந்த சின்ன பிள்ளையும்
சரி காணும் வாங்க. எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க நீங்கள்?
அது அம்மா, இது இதோ இது அம்மா, இது பேபி.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க? ஓகே, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க?
Hundred percent hundred hundred percent hundred.
கொஞ்சம் க ஆ நூறு வீதத்துக்கு நூறு வீதம் சந்தோஷமாக இருக்கிறாரா?
இது இங்க இருக்கிற
சப்பாத்தா முதல் இங்கே வந்துட்டு சப்பாத்தா அங்கால ஸ்னோவை கொட்டுங்கோ. அப்போ தான் இந்த வீடெல்லாம் அங்கே நுதம்ப போகுது.
இங்க இங்க இருந்தா இருக்கு.
அதெல்லாம் ஸ்னோ தான். கதவை திறந்தாலே
ஐ
எல்லாம் அப்படியே போய் கலட்டிட்டு அப்படியே குளிச்சுட்டு வாங்க போங்க.
பாய்.
சரியா? இதோட எங்களோட வீடியோ முடிய போது. என்னென்னு சொன்னால் சினோ கொட்டி கொண்டாந்து இருக்கா, நான் முதல்ல விட குறைஞ்சிட்டுது. அதால் இதோட எங்களோட வீடியோ முடிக்க போகிறோம். நாளைக்கு ஸ்னோ கொட்டினா
நாளைக்கு சந்திப்போமா? இது எல்லாம் மடுத்து போவோம் சாப்பிடுக்கு. ஆமா ஆமா.
ஸ்னோ சாப்பிட்றதா?
அது அது சும்மா சின்ன சின்ன இது போட்டு ஜூஸ் போட்டு.
அது ஃப்ரிட்ஜுக்கு வச்செல்லாம் குடிக்கிறது. இப்படி தானே அவர் ஏதாவது சொல்லுவார். இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.